வழியாக நம்ம பார்க்குறதுங்க மானியம், ஆடு வளர்ப்புக்கு மானியம் கொடுக்குறாங்க அப்படின்னு. யார் இது மாதிரி கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா விஜய் கோட் ஃபார்ம்ஸ் அப்படின்னு. இவங்க வந்து ஆதியிலிருந்தே வந்து இந்த போயர் இன ஆடுகளை வந்து ரொம்ப அருமையாக வந்து பண்ணிட்டு அதுக்கு என்னென்னலாம் பண்ணணும், அவங்க அவங்க ஊர் வீட்டுக்கு எப்படி வரணுன்ற மேப்லேருந்து ஆரம்பிச்சு அவங்களுடைய போயர் கிடாய் எந்த அளவுக்கு இருக்குது, உரிமையாளரே உள்ளே உட்காந்து வரவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா எழுதி கொடுத்துட்டு எல்லாமே பண்ணிட்டு இருக்காருங்க. அவர் வேணுங்கிற அளவுக்கு வந்து மினி ஃபார்ம் செட்டப், அது பிளாஸ்டிக்ஸ் இதோடது எல்லாமே வந்து அவங்க கொடுக்க ஆரம்பிச்சுருக்காங்க. இது வந்து பார்த்தோம் அப்படின்னா ட்ரைனிங்கும் கொடுக்குறாங்களாம். ஒரு நாள் பயிற்சி ஆடு வளர்ப்பை பற்றி வந்து பார்த்தோம் அப்படின்னா ட்ரைனிங்கும் கொடுக்குறாங்க. அவங்களுடைய கோட் வந்து பார்த்தோம்னா எட்நூற்றி ஐம்பது ஆடுகள் இருக்கக்கூடிய இடத்துக்கு அதுக்கு ஒரு ட்ரைனிங்க்கு வந்து ரெண்டாயிரம் ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. இதுக்கு வந்து டைமிங்கு எல்லாமே போட்டிருக்காங்க. அதனுடைய மொபைல் எண்ணும் இருக்குது. யாருக்கெல்லாம் தேவையோ அவங்க வந்து பயன்படுத்திக்கலாம். ஆடுகளை பார்க்கலாங்களா? சின்னதாக ஹைடெக் கேஜஸ், காஸ்ட் கம்மியாக இருக்கிறது, சின்ன மினியேச்சர் வச்சுருக்கிறாங்க பார்த்தீங்களா. இது மீடியம். அது இதே வந்து நல்ல செலவு பண்ணி பண்ணணும் அப்படிங்கிற கேஜ் அதெல்லாம் வச்சுருக்காங்க. கோழி வலை இது வெல்னஸ் வச்சுருக்காங்க. அங்கே வந்து பார்த்தோம் அப்படின்னா பரண் இல்லாமல் கீழே மட்டும் வச்சு வளர்த்துற மாதிரி வச்சுருக்காங்க. இங்கே போயிரண கிடாய்கள் இருக்கிறது. இந்த கிடாய்க்கு பேர் வந்து மெகாவாட்டுன்னு வச்சுருக்காங்க. நூற்றி நாற்பது கிலோ எடைங்களாம். சவுத் ஆப்பிரிக்கா ஆறு வருஷத்துக்கு மேலே அதனுடைய வயசு ஆயிடுச்சு அப்படின்னு செய்தித்தாளெல்லாம் வந்திருக்கிறதா வந்து இப்போ அதனுடைய செய்தித்தாளுடைய கட்டிங்கை வச்சுருக்காங்க. ஒரு ஆடும் அதனுடைய கிடாயும் இருக்குது. போயரின கிடாயும் கிடாய் பாருங்க. அதுக்கு பக்கத்தில் வந்து அதனோட அது அந்த இனத்தில் இருக்கக்கூடிய ஆடு ரெண்டுமே இருக்குதுங்க. இது வந்து நூற்றி நாற்பது கிலோ இருக்குது இல்லைங்களா, பார்த்தீங்களா. அதே போயரணங்களில் வந்து பார்த்தோம் அப்படின்னா மேல் மேலும் ஃபீமேலும் ப்ரீடிங்காக அவைலபிளாக இருக்குது அப்படின்னு போட்டிருக்காங்க. அதாவது அடல்ட்டு அனிமல்ஸ் வந்து தலைச்சேரி பெட்டை ஆடுகள் விற்பனைக்கு கீழே ஒரு தலைச்சேரி படுத்திருக்குது பார்த்தீங்களா. அடுத்தது வந்து பார்த்தோம் அப்படின்னா அஜ்மீரி பெட்டை ஆடுகள் ஆடுகள் வந்து அது ஃபீடு பார்த்தீங்களா, மேலே போட்டு வச்சாச்சு அப்படின்னா அது திங்க திங்க கீழே வரும். கள்ளக்கொடி எல்லாமே திங்க திங்க கீழே வர மாதிரியான ஒரு விஷயம் வச்சுருக்காங்க. அப்போ நமக்கு ஆட்கள் தான், ஆட்களுடைய வேலையை எவ்வளோ கம்மி பண்ண முடியுமோ எளிமை பண்ண முடியுமோ அவ்வளோ எளிமையாக பண்ணுறோம். இது வரும் கொம்பு பாருங்க, எத்தச்சோடுங்க பார்த்தீங்களா. இது ஆண் பாருங்க, ஆண் எத்தச்சோடு ஆணாக இருக்குதுங்க. அது கூட அது கொம்பு வருங்க, எவ்வளோ பெரிய கொம்புன்னு பாருங்க. அடுத்து ஸ்டால் ஃபீடிங், இதை கட் பண்ணி இதிலெல்லாம் போட்டோம் அப்படின்னா இது இதுவாகும். அந்த ஆடு தானுங்க எந்திரிச்சா நின்னா நம்ம நெஞ்சளவுக்கு வருது பாருங்க. எத்தச்சோடு ஆடுன்னு பார்த்தீங்களா. ஒரு நண்பர் ஒத்து பார்க்குறாரு. அது பாருங்க அங்கே சாப்பிட்றதுக்கு ஆடுகளும் ஆடுகளுடைய கிடாய்களும் பாருங்க. ஆடு பாருங்க. அதற்கான உபகரணங்கள் அவங்களுடைய ஸ்டாலுக்குன்னு தனியாக ஒரு இடம் கொடுத்துருக்காங்க. போன வருஷம் இதே இடத்துல தான் இருந்தாங்க. நிறைய ப்ராஜெக்ட் வந்து அவங்க வாங்கி கொடுக்குறாங்க. இது வந்து குட்டிகளுக்கான, இது வந்து பரனுக்கு பிளாஸ்டிக் பரணு. இது வந்து தீவனம் மேலே போட்டுட்டா தீர தீர வந்து எடுத்து சாப்பிட்டுக்கிற மாதிரியான தீவனம். அப்போ வந்து தீவனத்தினுடைய எஃபிஷியன்சி அதிகமாக இருக்கும், வேஸ்ட் பண்ணாது. அடுத்து மாடுகளுக்கு போகலாங்களா?
நாச்சாஸ் கோசாலாலேருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாட்டு மாடுகளுடைய இது வச்சுருக்காங்க. இவங்க வந்து இதில் வந்து அந்த பண்ணையினுடைய தொழில் எப்படி என்ன, இவங்க வந்து முழுக்க முழுக்க அந்த விஜய் கோட் ஃபார்ம் வச்சுருக்கிற மாதிரி அவங்களுக்கான பிரத்யேகமான ஒரு தனிப்பட்ட ஒரு இடம் கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எடுத்தோடனையும் அதிக பால் நமக்கு கொடுக்கக்கூடிய குஜராத்தின கிர் மாடுகள். இந்த இந்த கிர் மாடுகள் வந்து பார்த்தோம் அப்படின்னா அதனுடைய நிறக்காலில் மாடு, இந்த மாதிரி கிர் மாடுகள் எல்லாமே வந்து நிறைய வச்சுருக்காங்க. இந்த நாச்சாஸ் கோசாலாவோடது. இது அடுத்தது வந்து நம்ம காங்கேயம் என மயிலை காளை ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் செவலை கிடாரி, செவலை இளங்காளை, சின்னதான ஒரு விஷயம் அது அடுத்தது இருக்குதுங்க. இந்த ரகம் முடிஞ்சுது அப்படின்னா சாகிவால்னு சொல்கிறது. சாகிவாலும் ஓரளவுக்கு நல்ல பால் கொடுக்கக்கூடிய ஒரு ரகம். அதனுடைய காளை எடுத்தோடனே காளை படுத்துட்டு இருக்காரு. சரி, அதை விட்டுறலாம். அடுத்து மாடுகள். மாடுகளும் வந்து பார்த்தோம் அப்படின்னா நல்ல உடல் எடை அதிகமாக இருக்கும். அதே மாதிரி பாலினுடைய உற்பத்தியும் நமக்கு அதிகமாக கொடுக்கறது. ரதி, ரதியினுடைய ஒரு பாலை ஒரு சில இடத்துல வந்து மருத்துவத்துக்காகவும் பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிற ஒரு தகவல். கிட்டத்தட்ட பார்த்தோம் அப்படின்னா காது வந்து இரு அளவு பெருசாக இருக்கும், ஆனால் வளைவு வராது. மூஞ்சி ஒரு சின்ன வித்தியாசம் வரும். காளை பாருங்க, காளைக்கு அது கொஞ்சம் இதுவாக இருக்குது. மாடுகள் வந்து கொம்பு ஒரு சில சமயம் கொம்பு இல்லாமல் இருக்கும். இது கொம்பு வந்து உள்புறமாக திரும்பி இருக்கு பார்த்தீங்களா, இது உள்புறமாக இருக்குது. இது அடி கண்ணு, கெடாரி கண்ணு. அதே மாதிரி அங்கே கிரு கண்ணு, இதெல்லாம் அதோடைய கண்ணு இருக்குது. அடுத்து அவங்க வந்து உணவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பசுந்தரணும். இந்த கவர்லேருந்து பிரிக்கிறாங்க பார்த்தீங்களா, இந்த கவர்லேருந்து பிரிக்கிறது சைலேஜ்னு சொல்கிறது ஊறுகாய் பில். அடுத்தது வரத்தீவனம், இது ரெண்டுமே வச்சுருக்காங்க. ஊறுகாய் பில்லு இன்னைக்கு வந்து சந்தையில் நான் ரொம்ப அதிகமாக போயிட்டுருக்கு. ஊறுகாய் பில்லை பிரிக்கிறத பார்க்கலாங்களா? இந்த ஊறுகாய் பில் பாருங்கள். ஊறுகாய் பில் நமக்கு கிடைக்கும் பொழுது பில்லை இருக்கிறத எடுத்து பதப்படுத்தி அது மாதிரி பின்னாடி சின்ன சின்ன உருண்டை, வெள்ளை உருண்டைகளாக இருக்குது பார்த்தீங்களா, இந்த வெள்ளை உருண்டைகளாக இருக்கிறத எடுத்து நம்ம போடும் பொழுது என்ன பார்க்கணும் அப்படின்னா அதில் பூசணமோ ஏதாவது தொற்று இருக்கா அப்படிங்கிறது பார்க்கணும். இவங்க எல்லாமே மிஷினில் வந்ததுனால அப்படி பார்க்க தேவையில்லை. இது அந்த மனமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது ரொம்ப ஒரு இந்த ஃபெர்மெண்டட் ஸ்மெல்னு சொல்லுவாங்க. அந்த நொதிக்க நொதிச்ச மனம் வந்து ரொம்ப அருமையான ஒரு சர்க்கரை மனம் வரும். ஏன்னா இதில் சர்க்கரை தண்ணியெல்லாம் தொளிச்சு இது பண்ணுறதுனால பொதுவாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து கோன் ஆளுடைய ஊறுகாய் பில் தட்டாக இருக்கணும்னு நினைக்கிறேன். இல்லை மக்காச்சோள தட்டு, மக்காச்சோளம் இருக்குது. அப்போ நல்ல ஒரு இனிப்பு இருக்கும். அப்போ இந்த நல்ல இனிப்பு இருக்கக்கூடிய இது வந்து இன்றைக்கி கிலோ வந்து ஏழு ரூபா எட்டு ரூபா ரேஞ்சு கொடுத்துட்ருக்காங்க. இல்லை உங்கள் காட்டிலேயே நிறைய நீர் இருந்தது அப்படின்னா தண்ணி இருக்கும்போது நீங்களே ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ரொம்ப பயனுள்ள ஒரு தீவனமாக இருக்குன்னு வைங்க. இவங்களுடைய பொருட்கள்னு பார்த்தோம் அப்படின்னா நெய்ங்க ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி. இன்றைக்கி வந்து நல்லா போயிட்டு இருக்கிறது. கிர் கிர் மாட்டு நெய் அப்படிங்கிறது ஒரு ரொம்ப வணிக ரீதியாக நல்லா போயிட்டு இருக்கு. அடுத்தது கொம்பு சிலிக்கா உரம் அப்படின்னு, இது வந்து கொம்பு உரம்னு சொல்லுவாங்க. மாட்டினுடைய கொம்புக்குள்ளார அந்த என்ன வேணுமோ அதை உள்ளே வச்சு தலையில திருப்பி கவுத்தி வச்சிருந்தோம் அப்படின்னா நம்மளுடைய சூரிய மண்டலத்திலேருந்து தேவையான ஆற்றலை அதை எடுத்து மாறி கொடுக்கறது அப்படிங்கிறதுக்கு இது வந்து கோ கிருபா அமிர்தம். இது வந்து மோர், மோர் கூட வெல்லம் இதெல்லாம் தயாரித்து இவங்க ஒரு இது பண்ணியிருக்காங்க. அடுத்து ரொம்ப முக்கியமான பகுதி பஞ்சகாவியம் அப்படின்னு சொல்கிறது, பசுவிலிருந்து எடுக்கக்கூடிய ப அஞ்சு விஷயத்தையும் அதுக்கப்புறம் வந்து நம்ம பழம் இதெல்லாம் சேர்த்து பண்ணுறது.
இது வெறும் சாண மூலிகை உரம், சாணத்தை சாணத்துக்குள்ளார மூலிகையெல்லாம் கலந்து வரும்போது. அடுத்து கொம்பு உரம் நம்ம முதலே சொன்னோம் இல்லைங்களா, கொம்பு சாண உரம், கொம்புக்குள்ளார சாணத்தை மட்டும் எடுத்து வச்சு தலையில வச்சு பண்ணும்போது இதுவாகும். இது தொடர்பாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா நீங்கள் இவங்களை தொடர்பு கொள்ளலாம். இவங்க வந்து இது எல்லாமே வந்து ரொம்ப நல்லா பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. உங்களுக்கு என்ன விஷயம் வேணும்னாலும் இவங்களை நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. இவங்களை தாராபுரங்களா, தாராபுரத்தில் இருக்காங்க நாச்சாஸ் கோசாலான்னு சொல்லிட்டு அலைபேசி எண்லேருந்து எல்லாமே இருக்குது, பார்த்துக்கலாமாங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நர்சரிங்க. நர்சரியோடதுலேருந்து வந்துட்டு இருக்கோம். இது கொஞ்சம் பேட்டரி கம்மியாக இருக்குது அப்படிங்கிறதுனால வெளியில் இருக்கிறது எல்லாத்தையும் கொஞ்சம் எடுத்துட்டோம்னா சூரிய ஒளியில் எடுத்துக்கலாம், நல்லா எடுத்துக்கலாம் அப்படின்னு. இவங்க வந்து அம்பாள் நர்சரி பொறுத்த வரைக்கும் பெரும்பகுதி தென்னையில் நிறைய ஆராய்ச்சி பண்ணி தென்னையில் அவங்களுடைய நிறைய வீரிய ஓட்டு ரகங்கள்லாம் நிறையா இருக்குது. அம்பாள் நர்சரிங்க. அடுத்தது அம்பாளோடதுலேயே வந்து பழ மரங்கள், என்ன மரங்கள் வேணுமோ அந்த பழ மரங்கள் எல்லாமே இருக்குது. மாதுளை, கொய்யா, கரிப்பலா, நெல்லி, எலுமிச்சை. அடுத்து குமார் ஹைடெக் நர்சரி. இவங்க குமார் ஹைடெக் நர்சரியை வந்து பார்த்தோம் அப்படின்னா பூச்செடிகள் அதிகமாக வச்சுருக்காங்க. இவங்க பிரதி அதிக அளவில் வந்து பூச்செடிகளை தான் இந்த தடவை வந்து கொண்டு வந்திருக்காங்க. அவங்ககிட்டயும் எல்லாம் இருக்குது. பெரும்பகுதியும் பாருங்க, கிரிசாந்திமம், ரோஸ், ரோஸ்லாம் நல்லா பெரிய பெரிய ரோஸு, இதெல்லாம் வாங்கி எடுத்துகிட்டு போகலாம். நம்ம கிளைமேட்டுக்கு எந்த அளவுக்கு வாங்கி எடுத்து பண்ணுறீங்க அப்படிங்கிறது நமக்கு அடுத்து நம்ம கையில் தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். செண்பகப்பூ, செண்பகப்பூ பெருசு இதெல்லாம் இருக்குது, செண்பகப்பூ. அடுத்தது வந்து பரணி நர்சரி. வெயில் இருக்கனால உங்களுக்கு பெருசாக தெரியாது. பரணி நர்சரிலையும் வந்து இவங்க வந்து இப்போ பெரும்பகுதி எல்லாத்தையும் வந்து சேர்த்தி வச்சுருக்காங்க. அந்த பனை நாற்றுக்கள் கூட கிடைக்கும்னு போட்டிருக்காங்க. கண்டிப்பாக ஆக்கப்பூர்வமான ஒரு வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். தாமரை செடி, அப்புறம் ரோஜா, கும்பல், இது எல்லாமே இயல்பான ஒரு விஷயங்கள் எல்லாமே இங்கே இருக்குது. எல்லா ரோஜாவும் பூத்து குலுங்குதுங்க. ஏழு நாளும் பூக்கக்கூடிய ரோஜா, கேக்டஸ்ஸு, அது அந்த வெரைட்டி. அடுத்து நம்ம முதலே சொன்ன மாதிரி ஈஷாவோடது மூன்று ரூபாய்க்கு மர கன்று, அதாவது மரங்களாக பயன்படுத்துறது. அதே வந்து பழங்கள் அந்த விஷயத்தில் இருக்கக்கூடிய நாற்று எல்லாமே ஏழு ரூபா சொல்கிறாங்க. அடுத்து மர மரப்பயிருக்காக நீங்கள் வைக்கிறது எல்லாமே மூணு ரூபா சொல்கிறாங்க. காடுகள் வளர்ப்போம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக மூன்று ரூபாய். உங்கள் இது இங்கே கம்மியாக தான் வச்சுருக்கோம். உங்கள் உங்கள் இடத்துக்கு அவங்க வந்து அவங்களுடைய பேம்ப்ளெட்டில் வந்து பார்த்தோம் அப்படின்னா அவங்கவுங்க இடத்துக்கே நீங்கள் போய் பாருங்கள். அங்கங்கே இருக்கவங்களுக்கு உங்களுக்கு நிறைய அதுக்கான விஷயம் தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. உங்களுக்கு கண்டிப்பாக வரக்கூடிய மழைக்காலம் நமக்கு ஒரு அருமையான மழைக்காலமாக இருக்கும். அதுக்கான நாற்றுக்களை வந்து நீங்கள் வாங்கி வச்சீங்க அப்படின்னா நம்ம அடுத்து ஒரு நல்ல காடு வளர்த்துறதுக்கு நம்ம ஒரு மிக சிறப்பாக இருக்கும். எங்கெங்கே இருக்கும் என்னன்றது ஒரு பார்க்கலாம். அந்த இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாற்றுப்பண்ணை எங்கெங்கே இருக்குது, எந்தெந்த மாவட்டங்கள் இருக்குது, அதனுடைய தொடர்பு எண் இருக்குது. வேணுங்கிறவங்க அதுக்கு அந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்திங்கன்னா தொடர்பு எண் எல்லாமே வந்து வரிசையாக இருக்குது ஒவ்வொரு மாவட்டங்களும். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்தந்த மாவட்டங்களில் இவங்களை தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா அவங்க உங்கள் மண்ணை பரிசோதனை பண்ணி உங்கள் ம உங்கள் மண்ணுக்கு ஏற்ற மரம் என்ன ஏதுன்றது அவங்க வந்து நமக்கு வந்து உதவி செய்கிறாங்க. மண் காப்போம், இது எல்லாமே இந்த ஒரு விஷயமெல்லாம் இது ரொம்ப நல்லா நடக்குதுங்க.
பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து இது ஈஷாவோடது முடிஞ்சிருச்சு. என்னென்ன நாற்றுக்கெல்லாம் மூணு ரூபான்னு பார்த்தீங்க அப்படின்னா தேக்கு, சந்தனம், செம்மரம், மகாகனி, ஈட்டி, மஞ்சள் கடம்பை, வேம்பு, குமிழ் தேக்கு, கொடுக்காப்புளி, மலைவேம்பு, மாஞ்சியம், பென்சில், நாட்டு நாவல், நாட்டு வாகை, இலுப்பை, பலா, புன்னை இதெல்லாமே மூன்று ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. மற்றதெல்லாமே வந்து ஏழு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. அது நம்ம நம்ம நம்பரில் பார்த்தது தான் இது எல்லா இடத்துலையும் இருக்குது. வேணுங்கிறவங்க அதுக்கு மாதிரி பார்த்து வாங்க. நிறைய வேணும் அப்படின்னா உங்களுடைய மாவட்டத்துக்கு போய்க்கோங்க. இது பாருங்க, இது பாரி அப்படிங்கிற ஒரு ரகத்தில் சாத்துக்குடி. இன்னைக்கு பாரிங்கிற ரகம் ரொம்ப அருமையாக எல்லா பக்கமும் போயிட்டு இருக்கு. இவங்க ஜி எயிட் அப்படிங்கிற ஒரு நர்சரியோடதுலேருந்து உரமும் நிறையா அவங்களுக்கான ஒரு விஷயம் எல்லாமே தெளிவாக வந்துக்கிட்டு இருக்குது. இவங்க ஜி எயிட் வணிக நீங்கள் வந்து எக்ஸாட்டிக்ஸில் வந்து இந்த ஜேஎஃப்ஆர் சேலத்தில் எக்ஸாட்டிக்ஸ் இதில் வந்து நீங்கள் விலையெல்லாம் பார்த்தா நீங்கள் மயக்கம் போட்டு விழுந்துடக்கூடாது. பாருங்க, இது வந்து அடீனியம்னு சொல்லுவாங்க. அடீனியத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவ்வளோ பெரிய சட்டி வச்சு அடித்தூர் இப்படி பெருக்கு வச்சு இப்படி எடுத்து கொடுத்தீங்க அப்படின்னா இந்த அடீனியத்தினோட விலை எட்டாயிரத்தி ஐநூறுரூவா. எட்டாயிரத்தி ஐநூறுரூவாயான்னு பார்க்கக்கூடாது. இங்கே ஒரு அடீனியம் இருக்குது பார்த்தீங்களா, எவ்வளோ பெருசுன்னு தெரியணும் அப்படின்னா பக்கத்தில் ஒரு நபர் நிற்கிறாரு, அதை விட எவ்வளோ பெரிய அடீனியமாக இருக்குது. இது விலையை பார்க்குறீங்க அப்படின்னா பாருங்க, எல்லாம் பூத்து குலுங்குது. இது வந்து இயற்கையாக வயலில் வர அடீனியம். இதனுடைய விலையை பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் இதனுடைய அடீனியத்தினுடைய விலை. அப்போ இது அடீனியம் வந்து நீங்கள் வந்து ஏதோ ஒன்று ரெண்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து பண்ணும்போது நீங்கள் நிறைய இதில் பண்ணலாம். ஆனால் வந்து இது உணவு ரீதியாக இருக்காது, இது வந்து அழகு ரீதியாக பண்ணுறதோ வாஸ்து ரீதியாக. இதில் நிறைய காம்படிஷன் நிறையா நடக்குதுங்க. நிறைய கலர் நிறைய விதவிதமாக இருக்குது. ஒரு காலகட்டத்தில் இதையும் வாங்கி வச்சு நிறைய இது மாதிரிலாம் பண்ணியிருக்கிறோம். இந்த அடீனியத்தில் ஒவ்வொரு கலருக்கு தகுந்த மாதிரியான விலை. அது வந்து குட்டியை வந்து விலைக்கு கொடுக்குறாங்க. ஒரு இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நூறு ரூபாய் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு ஒவ்வொரு இதுலேயும் வந்து குட்டிகள்லாம் விதைக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. அது உங்களுக்கு ஏதாவது வேணும், அதாவது சின்ன கன்று இளங்கன்றுகள் விலைக்கு இருக்குது. அதே மாதிரி ரொம்ப எக்ஸாட்டிக்ஸ் நம்மளுக்கு இல்லாமல் கொஞ்சம் பார்க்கறதுக்கு வித்தியாசமாக இருக்கிறது அப்படிங்கிறதுக்கு எல்லாமே வந்து பார்த்தோம் அப்படின்னா அவங்க அந்த கேக்டஸோடது இதெல்லாம் வச்சுருக்காங்க. சரிங்களா, பாருங்கள். நீங்கள் வந்து ஒரு பத்து வருஷம் இப்படி ஒன்று வளர்த்தி வச்சுருந்தீங்கன்னா கூட அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்ங்க ஒன்லின்னு வேறு போட்டிருக்கிறாங்க. பார்த்துக்கங்க, அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கான மலர், அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கான தட்டி பாருங்க, எவ்வளோ பெரிய தொட்டி பார்த்தீங்களா. அடுத்து காமாட்சி அம்மன் தோட்டக்கலை நர்சரி, தோட்டக்கலை நர்சரி எதிர்புறம் பெரிய குளம், பிகேஎம்னு வரக்கூடிய விஷயம் பெரிய குளம், தேனி மாவட்டத்தில் வந்து இவங்களுடைய இது அங்கே நர்சரி வச்சுருக்காங்க. அங்கே இது வந்து அவங்களுடைய இதெல்லாம் நிறைய போயிட்டுருக்கு. இவங்க வந்து ராக் ஃபோர்ட் பயோகார்ப், இவங்க உள்ளேயும் வந்து ஒரு ஸ்டால் போட்டிருந்தாங்க. இவங்க வந்து நிறைய மாம்பழம் எப்பவும் போல வரிசையாக நர்சரி. இதில் வந்து நம்மளும் ஒரு நண்பர் ஒரு ரெண்டு நாற்று வாங்கினாரு. சந்தன மரம், சந்தன மரத்துக்கான ஒட்டு மரம் கீழே இருக்குது. ஆனால் இன்னமும் நல்ல ஒரு ஒட்டு இருந்தால் தான் நல்லா கருமை வரும். கருமை அப்போ தான் உங்களுக்கு நல்ல ஒரு இதுவாகும். பாலாஜி எலுமிச்சை ரொம்ப பெயர் போனது. இப்போ அண்மை காலங்களில் இந்த ஒரு பேர் வந்து நிறைய இடத்துல நம்ம அடிபட்டுக்கிட்டு இருக்குதுங்க. இது பாலாஜி எலுமிச்சை. அடுத்தது ஸ்டேன்ஸோடது. ஸ்டேன்ஸோடதுல இவங்க வந்து பார்த்தோம் அப்படின்னா முழுக்க முழுக்க மலர்கள், வெளியே இருந்து வரக்கூடிய மலர்கள். ஆனால் இந்த மலர்களை வந்து நுண் சூழல் வச்சு தான் நல்லா வளர்த்த முடியும். நம்ம இயல்பான ஒரு சூழ்நிலை வச்சு நம்ம நல்லா வளர்த்த முடியாது. இதெல்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா அடீனியம், அது அடீனியம். இது வந்து பேர் சரியாக வரமாட்டேங்குது, டக்குன்னு வரமாட்டேங்குது. ஆந்தூரியம், இதுக்கு பேர் ஆந்தூரியம்.
சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய கோவை சுரபி நர்சரியான அதுக்கான இடத்துக்கு வந்துட்டோம். இங்கேயும் வந்து ஒரு ஒரு நர்சரிலையும் ஒவ்வொரு விலைகள் ஒரு ஒரு மாதிரி இருக்குன்னு வைங்களேன். ஒரு இடத்துல வந்து இரநூத்தம்பது ரூபான்னு சொல்லி இரநூறுவாயின்னு சொல்கிறாங்க. ஒரு இடத்துல வந்து இரநூறுவாய்க்கே கொடுக்குறாங்க. ஒரு இடத்துல நூற்றி எண்பதுக்கு கொடுக்குறாங்க. இங்கெல்லாம் வந்து சுரபியில பொறுத்த வரைக்கும் ஸ்டால் ஆஃபர் நிறைய கொடுக்குறாங்க. ஏன் இது மாற்றம் வருது அப்படின்னா என் கணிப்பு அதுதான். ஸ்டால் ஆஃபரில் புக் பண்ணி இது பண்ணி நிறைய பேர் வந்து இந்த நர்சரிக்கு இங்கே இருந்தாலும் வாங்கி இங்கே வச்சு அந்த பக்கம் அப்படியே இந்த ரோட்டில் அப்படியே மாற்றிக்கிறாங்க. இது வந்து சுரபி நர்சரியுடைய பூக்கள், அதுக்கப்புறம் அவங்களுடைய அழகு பொருட்கள். நீங்கள் வந்து ஃபவுண்டேஷன் மாதிரி எல்லாம் வைக்கிறீங்க அப்படின்னா இந்த ஃபவுண்டேஷன் எல்லாமே இது வந்து ரொம்ப அருமையாக வரும். இந்த சுரபி நர்சரியுடைய கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. இவங்க வந்து கோயம்புத்தூர்லேயும் இருக்காங்க, ஈரோட்லேயும் இருக்காங்க. அதுக்கான கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. இவங்களுடைய சுரபியோடது நீங்கள் இந்த ஃபவுண்டெயின் ரொம்ப அழகாக இன்டோருக்கான வைக்கக்கூடிய பாட்டு இதெல்லாமே கொஞ்சம் விலை உயர்ந்ததாக இருக்கும் பாருங்க. இது மாதிரி நம்ம அங்கே இந்த அஞ்சு அஞ்சரை லட்சம் ரூபாய்க்கு பார்த்தோம் இல்லைங்களா, அதே மாதிரியே வந்து இதெல்லாமே கொஞ்சம் விலை உயர்ந்ததாக இருக்கும். அடுத்தது இவங்க வந்து தென்னை தான் முழுக்க முழுக்க வெறும் தென்னை மட்டும் வச்சுருக்காங்க. இவங்களுடைய கெனடி, இவங்களுடைய நாற்றுக்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்க எந்த ஊருன்னு பார்த்தா கிருஷ்ணகிரி மாவட்டம். இவங்க முழுக்க வெறும் தென்னையை மட்டும்தான் வச்சுருக்காங்க. தென்னையுடைய பயிர் தான் வந்து பிரதான பயிராக அவங்களோட இது போயிட்டுருக்கு. அடுத்தது வந்து எலுமிச்சைக்கான பிரத்யேகமான ஒரு ஸ்டால். இவர் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு பேர்லேயே வந்து எலுமிச்சையை வச்சுருக்காங்க. இன்னைக்கு வந்து இவர் ஒரு பேரில் ஒரு நல்ல ஒரு ரகம் வச்சுருக்காங்க. கேஎஸ் எலுமிச்சை நர்சரின்னு அவங்க பேர். இவங்க வந்து திருக்கொடிக்காவல் அப்படிங்கிற ஒரு ஊரில் வந்து வச்சுருக்காங்க. பெரும்பகுதி வந்து பார்த்தோம் அப்படின்னா இவங்களுடைய ரகம் எலுமிச்சையை பொறுத்த வரைக்கும் ரெண்டு வருஷம் வந்து நீங்கள் காய் பறிக்கக்கூடாது, பொறிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு அவருடைய உரிமையாளர் நினைச்சிருக்காரு. இவர் தான் அதனுடைய எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இவருடைய எண்ணம் மேலே இருக்கு, எதிர்ப்புற வெயிலாக இருக்கிறனால நீங்கள் இங்கிருந்து பார்த்துக்கோங்க. அவருடைய எண்ணம் இருக்குது. எலுமிச்சைக்காக பிரத்யேகமாக இவங்க வந்து புதுசாகவே வந்து நாட்டு ரகமாகட்டும், பாலாஜி ரகம்னு அது இவங்ககிட்ட இருக்குது. இது எல்லாமே நீங்கள் வந்து கண்டிப்பாக பயன்படுத்த. இது பாருங்க, தண்ணீர் பிட்டெல்லாம் பயன்படுத்தி தண்ணீரில் அதிக அளவில் தண்ணி இருக்கிற தண்ணியை வந்து பார்த்தோம் அப்படின்னா மேலே தண்ணி போகும். அதிகமாக இருக்கிற தண்ணி இதிலிருந்து வெளியில் எடுத்து திருப்பி ஒன்றா சேர்ந்து அங்கே கொண்டு போய் வச்சு வெர்மி வாஷ் நம்ம பண்ணுறோம் இல்லைங்களா, அது மாதிரி வந்து இவங்க வந்து ஒரு இது வச்சுருக்காங்க. இவங்க வந்து சத்தியம் உள்ள அந்த சத்தியத்தோட வச்சுருக்காங்க இல்லைங்களா, முப்பத்தஞ்சு ப்ராடக்ட் வச்சு எல்லாம் பண்ணுறாங்க இல்லைங்களா. அவங்க இது சீவீட்ஸ், ரெட் ஆல்கே, இந்த என்ன ஆல்கேயோ சொன்னாங்களே டக்குன்னு எனக்கு வரமாட்டேங்குது. அதுக்கான ஒரு டெமோக்காக இது வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். அடுத்து வீட்டில் வந்து நீங்கள் வந்து நாற்று, இது வந்து ஆடிப்பட்டம் வந்துருச்சு இல்லைங்களா, வீட்டிற்கான நாற்று தேவை அப்படிங்கும் பொழுது நம்ம சத்யா பயோடெக் அப்படின்னு அந்தியூர்லேருந்து இவங்க வீட்டிற்கான நாற்றுல நிறைய நாற்றுகள் இவங்க கொண்டு வந்திருக்காங்க. அது முக்கியமாக தேவைப்படுற கத்திரி. அடுத்தது வந்து இது வந்து மேரி கோல்டுங்க. அது ஒரு ஒரு நாற்று ரெண்டு ரூபாய் அப்படிங்கிற மாதிரி கொடுக்குறாங்க. இது காலிஃப்ளவர் நாற்று, இது பப்பாளி நாற்று, அதே மாதிரி அகத்தி, விதைகளும் அவங்க வேணுங்கிற அளவுக்கு விதைகள் கொடுக்குறாங்க. உங்களுக்கு விதையை போட்டு நான் பண்ணிக்க முடியும் அப்படின்னா தாராளமாக விதையை போட்டு பண்ணிக்கோங்க. இது வந்து காவேரி ஹைடெக் நர்சரின்னு இவங்க உள்ளேயும் ஒரு இது இருந்ததுன்னு நினைக்கிறேன். ஆமாம், உள்ளேயும் இருந்தது. பசுமை பாரதம் அவங்க தான் உள்ளே இருந்தாங்க. இவங்க காவேரி ரெண்டுமே இவங்க தான் பார்த்துக்கிறாங்க. இவங்களதுலேயும் வந்து முதல்ல கேட்கும் பொழுது சாத்துக்குடியுடைய விலை வந்து இவங்க கொஞ்சம் கம்மியாக தான் சொன்னாங்க. வெளியில் வந்து கொஞ்சம் சேர்த்தி சொன்னாங்க. காய் இருக்கிறது வந்து முந்நூறுரூவான்னு நினைக்கிறேன். காய் இல்லாமல் இருக்கிறது நூற்றி ஐம்பது ரூபாய். அவங்க உறுதியாக அதுதான் அப்படின்னு நம்பினீங்க அப்படின்னா காய் இல்லாத கூட வாங்கிக்கலாம். ஏன்னா ரெண்டு நாட்டாக வாங்கிட்டு போய்க்கலாம். இல்லை எனக்கு அதுதான் வேணும் அப்படின்ற மாதிரி தெரிஞ்சிங்கன்னா காய் இருக்கிறதோட வாங்கிக்கலாம். பாரி பாருங்க, இந்த மாநாத்து ஆயிரத்தி ஐநூறுரூவாயோ ரெண்டாயிரம் ரூபாயோ சொன்னாங்க. மியாக்கி நாவல் காய் இருக்கிறது கொஞ்சம் எக்ஸாட்டிக்ஸ்க்கான பழங்களும் எல்லாமே நிறைய வச்சுருக்காங்க. இந்த நர்சரி வந்து பார்த்திங்கன்னா தென்னைக்கு மட்டுமே பி அண்ட் எம் அப்படின்னு, we are not sellers rather producers அப்படின்னு இவங்களே விவசாய உற்பத்தியாளர்கள், சரியான வார்த்தை இல்லைங்களா? அது வந்து பார்த்தோம் அப்படின்னா அவங்களுடைய எண் போட்டிருக்காங்க. எண் போட்டிருக்கிறதுனால அவங்கக்கிட்ட என்ன ரகம் இருக்குது, அந்த தொலைபேசி எனக்கு உங்களுக்கு வேணுங்கிறதுக்கு தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா பல்லடத்துல தான் இவங்க இருக்காங்க. கண்டிப்பாக போய் வாங்கிக்கலாம். அதற்கான ஒரு விஷயம் எல்லாமே இருக்குது. ரொம்ப நாளில் வந்து இது இது வந்து இந்த செடிக்கு பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூச்சி உண்ணின்னு சொல்லுவாங்க, நெப்பந்தஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த நெப்பந்தஸ் வந்து என்ன நடக்கும் அப்படின்னா இது ரொம்ப ரேர்னு கூடன்னு வச்சுக்கோங்களேன். எல்லாமே கொஞ்சம் வெயிலுக்கு வாடிடுச்சு. இது எப்பவுமே இன்டோரில் இருக்கணும். உங்களுக்கு ஒன்றே ஒன்று எடுத்து காமிக்கணும் அப்படின்னா இங்கே பாருங்க, இது உள்ளே இருக்கு இல்லைங்களா, இது ஃபோக்கஸ் ஆகல. இது வந்து மூடிய லெட் ஆட்டம் இருக்கும். பாருங்க, இது லெட் ஆட்டம் இருக்கு இல்லைங்களா, இது வந்து மூடிக்கும். இதுக்குள்ளார ஈ உள்ளே போச்சு அப்படின்னா இது மூடிக்கும். அதுக்கு தேவையான புரதம் ஈயிலிருந்து எடுக்கும். இது அப்போ மூடினதுக்கப்புறம் இது இது முழுக்க தண்ணீர் வந்து டைஜஸ்டிவ் என்சைம், நம்ம எச்ஐ மாதிரி அந்த தண்ணியை வந்து அதை வந்து நோ எல்லாத்தையும் வந்து இக்க வச்சு அந்த ஆசிட் மாதிரி எல்லாத்தையும் அதிலிருந்து அதுக்கு தேவையான புரதம் அது எடுக்கும். இது வந்து தாவர உண்ணி நெப்பந்தஸ்ன்னு சொல்லுவாங்க. ஆயிரத்தி ஐநூறுரூவாய் சொல்கிறாங்க ஒரு செடி. இவங்க யாருன்னு தெரியணும்ல, அதை நம்ம தெரியல. இவங்க வந்து நிறைய பூங்கல்ல வச்சுருக்காங்க. நிலம்பூர் பைபாஸில் ராயல் கேர்க் பக்கத்தில் கார்டன் ஸ்டோர், கார்டன் கார்டன் ஸ்டோர்னு சொல்லிட்டு இது ஏதாவது தேவைப்படுது அப்படின்னா பார்த்துக்கலாம். இதோட வந்து வெளிப்புறம் இது முடிஞ்சிருச்சு. பேட்டரியும் கொஞ்சம் கம்மியாயிருச்சு. கொஞ்சம் சார்ஜ் போட்டு அடுத்து இன்னும் ரெண்டு ஹால் இருக்குது, அதை பார்க்கலாம். பின்புறத்துல இருந்து வரதுக்கு ஒரு வழி இருக்குங்க. அந்த வழி கூட்ட நெரிசல் அதிகமாக இருந்ததுன்னா நீங்கள் இந்த வழியை கூட நம்ம பயன்படுத்தலாம். இந்த பின்புறத்துல இருந்து நீங்கள் எப்பவும் போல் இயல்பாக எப்படி வரீங்களோ என்னன்றதை பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி பின்புறத்துல இருந்து நீங்கள் பார்த்து எல்லாம் பண்ணிக்கலாம். இது வந்து உள்ளே என்டர் ஆகுறது, வெளியில் போகிறதுக்கான வழி தனியாக கொடுக்குறாங்க. இங்கே பார்க்கிங்கும் கொஞ்சம் நல்லா இருக்குது. இது வந்து வேளாண் துறை சார்ந்து சூரிய கூடாரம், சூரிய கூடார உலர்த்தி. இது வந்து ஆதி சோலார் அவங்க பண்ணுறாங்க. இது வந்து சோலாரோட இதில் வந்து மின்சார வேலி அவங்களுடைய ஸ்டால் வெளியிலேயே இருக்குது. அடுத்து ஜி ஸ்டாலுக்கு தான் உள்ளே போக போகிறோம். எவ்வளோ நேரத்துக்கு நமக்கு பேட்டரி இருக்குன்னு தெரில, பார்ப்போம். அங்கே யாராவது தெரிஞ்ச ஸ்டால் இருந்தது அப்படின்னா பேட்டரி ஏதாவது சார்ஜ் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கா என்னென்னா பார்த்துக்கலாம்.